ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. நான் நிறையா வந்து இந்த சேனலில் டிப்ஸு நிறையா போட்டிருக்கேன். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. அதனால் யாருமே வந்து என்ன பிரச்சனை வந்தாலுமே கவலையே படாதீங்க, எல்லாமே தீர்க்க முடியும். தவறான முடிவுக்கு போயிடாதீங்க. உங்கள் வீட்டில் வந்து நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு பெரியவங்க இல்லையேன்னு யோசிக்க வேண்டாம். ஒரு அம்மாவா சகோதரியாக நான் உங்கள் வீட்டுக்கே வந்து யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வந்து உங்கள் பிரச்சனையை தீர்க்கறதுக்கான டிப்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதெல்லாம் உபயோகிச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு லைஃப்பில் சக்ஸஸ் தான் இருக்கும். நீங்கள் வந்து எதுவுமே தவறான முடிவே எடுத்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் வந்து என் சேனல் பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. எந்த பிரச்சனையை கண்டும் பயந்து ஓடிடாதீங்க. ஓகேங்களா? இது நீங்கள் வந்து கம்பல்சரி என் சேனல் பார்த்து நீங்கள் வந்து நல்லா டெவலப் ஆகணும். எதுக்குமே வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. அடுத்தது வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறது வந்து முக்கியமான ஒரு விஷயம். நிறையா பேர் என்கிட்ட கேட்டுட்டாங்க, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, பணத்துக்கு, வேலைக்கு, எனக்கு ஒரு வேலை பிடிச்சிருக்கு மேடம், எனக்கு அது கிடைக்க மாட்டேங்கிறது, ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்கிறது, வியாபாரம் வந்து பெருக மாட்டேங்கிறது, ஆர்டர் கிடைக்க மாட்டேங்குது, நிறைய பேர் பேசினாங்க. இது வந்து வசிய போட்டு இதில் வந்து ஏகப்பட்ட இது வந்து பொருட்கள் வந்து இதில் கலந்துருக்கு. கோரோஜன்னு, ஜவ்வாது, இதுக்கு நிறையா நிறையா பொருட்கள் வந்து இதில் கலந்துருக்கோங்க. அதை பொருட்கள்லாம் நான் வரிசையாக லிஸ்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து என்ன பண்ணணுன்னாக்கா, இந்த பொட்டை வந்து பன்னீர்லையோ எதுலையோ குழச்சி நீங்கள் இங்கே நெத்தியில் புருவத்துக்கு நடுவில் வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து இதில் இருக்க வந்து பயங்கரமான வைப்ரேஷன் இருக்கும். இதில் இந்த கஸ்தூரி எல்லாமே கலந்துருக்கு இதில். இது வந்து இல்லைனாக்கா இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, வீட்டோட வாசப்படியோட உள்பக்கம் அங்கே வந்து பொட்டு மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வைக்கலாம். அப்புறம் சாமி மேலெல்லாம் கூட நீங்கள் பொட்டு மாதிரி வைக்கலாம். உங்கள் லாக்கரில் போட்டு வைங்க. ஒரு கவரில் வச்சு எப்போவுமே பர்ஸ்லேயும் வச்சுக்கலாம். இது என்ன பண்ணுன்னாக்கா உங்களுக்கு என்ன வந்து நீங்கள் நடக்கலை, நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து நடக்க வச்சு உங்ககிட்ட கொண்டு வரும். அதுக்கு மேலே இதில் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ வந்து உங்கள் பையன் வந்து உங்கள் சொன்னபடி கேட்கல, இல்லை வந்து யாரோ ஒருத்தர் உங்களுக்கு க பணம் கொடுக்கணுங்க, அவங்க கொடுக்கல. நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த பவுடரை எடுத்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இங்கே கையில் வந்து நல்லா இப்படி தேய்ச்சிடுங்க. கொஞ்சமாக எடுத்து தேய்ச்சிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா அவங்க ஃபோட்டோவை கையில் வச்சுக்கோங்க, இல்லைனா அவங்க பேரை எழுதி கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு டெய்லி வந்து கண்ணை மூடிட்டு இன் இவர் நமக்கு பணத்தை கொடுத்துடணும் பணத்தை கொடுத்துடணும்னு சொல்லி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. சொல்லிகிட்டே இருங்க. எப்போ முடியுமோ அப்போது. நீங்கள் வந்து இந்த டைம் அந்த டைம்லாம் கிடையாது. இது நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும்னாக்கா, அந்த நீங்கள் கையில் யாரோட இதை வச்சுருக்கீங்களோ அவருடைய மைண்டோட இது வந்து உங்களுடைய இதுக்கேற்ற மாதிரி மா செட் ஆகும். செட் ஆகிட்டு அவருக்கு வந்து பணம் கொடுக்க வேண்டியவராக இருந்தார்னா பணம் கொடுக்கறதுக்கான இன்டென்ஷன் அவருக்கு வரும். அதே மாதிரி உங்களுக்கு வியாபாரத்தில் ஒரு ஆர்டர் வேணுமா, அவருக்கு வந்து அந்த வியாபாரத்தை வந்து அந்த ஆர்டரை உங்களுக்கு கொடுக்கணுங்கிறது வந்து அவரோட மைண்டுக்கு வரும். நீங்கள் ஆனால் செய்ய வேண்டியது என்னென்னா, அவங்க பேரையோ இல்லை அவங்க ஃபோட்டோவையோ கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் பயன்படும், கெட்ட விஷயங்களுக்கு பயன்படாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பொண்ணு பார்த்துருக்கீங்க உங்கள் பையனுக்கு, அந்த பொண்ணை பிடிச்சி போயிடுது, ஆனால் அவங்க வீட்டில் சரியாக உங்களுக்கு சமா ஆன்சர் சொல்ல மாட்டேன்றாங்க. அப்படிங்கும் பொழுது நீங்கள் வந்து அவங்க பேரை எழுதி, இவங்க எங்களுக்கு நல்ல இது சொல்லணும், நல்ல இது சொல்லணும், எங்களுக்கு வந்து பொண்ணு பிடிச்சிருக்கு, எங்களுக்கு வந்து நல்ல இதுவாக சொல்லணும், தகவலாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது அவங்களுடைய மைண்டு வந்து மாறும். மாறி என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய இதை வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அது ஒன்று. இதுக்கு மேலே வந்து இன்னொன்று பண்ணலாம். பணம் வேணும் நமக்கு நிறையா அப்படிங்கும் பொழுது பணத்தை வந்து நீங்கள் கையில் வச்சுட்டு எனக்கு நிறையா பணம் வேணும், நிறையா பணம் வேணும் அது சொல்லிகிட்டே இருக்கணும். இது வந்து சொல்லிகிட்டே நாள் முழுக்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. எப்போ உங்களால் முடியுமோ அப்போ அந்த மாதிரி பண்ணுங்கள். ஆனால் ஒரு கோரிக்கைக்கு வந்து ஒரு தடவை சொல்லுங்கள். எல்லாத்தையும் ஒன்றா எழுதி இப்படி வச்சுட்டு சொல்லிகிட்டு இருக்காதீங்க, நடக்காது. ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் மாறுறதை வந்து பார்க்கலாம். ஒரு ஒரு ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு நாலஞ்சு விஷயம் இருக்குன்னாக்கா, எல்லாமே ப்ரையாரிட்டியில் இருக்குன்னாக்கா ஒரு ஒரு விஷயமா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் சொல்லுங்கள். ஓகேவா? நீங்கள் வந்து ஒரே இதில் லிஸ்ட்டு மாதிரி போட்டு பண்ண வேண்டாம். இது வந்து இப்படி வச்சுட்டு நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும்னாக்கா அதோடைய எனர்ஜி லெவலும் உங்களுடைய எனர்ஜி லெவலும் கனெக்ட் ஆகி அது ம மனுஷங்க சம்மந்தப்பட்டதாக இருந்தால் அவங்க மைண்டு மாறும். யூனிவர்ஸு சம்மந்தப்பட்டிருந்தாக்கா யூனிவர்ஸ்க்கு வந்து உங்கள் மெசேஜ் போய் சேர்ந்து உங்களுக்கு அதுக்கான வழியெல்லாம் வ பிறக்க ஆரம்பிச்சிடும், சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். இது பண்ணி பாருங்கள். இந்த வசியை போட்டு வந்து உங்களுக்கு வேணும்னாக்கா உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம் நான் அனுப்புங்க. எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க. இது வந்து two fifty grams two thousand five hundred rupees. இதில் வந்து என்னென்ன பொருட்கள்லாம் கலந்துருக்கேன்னாக்கா கோரோஜனை, கஸ்தூரி, கருப்பு மஞ்சள், அந்த மாதிரி இந்த இது பண்ணக்கூடிய பொருட்கள்லாம் இதில் கலந்துருக்கு. நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. பேசினீங்கனாக்கா உங்களுக்கு வந்து அது சூட் ஆகுமான்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு HERBAL PRODUCTS, SPIRITUAL PRODUCTS, இன்னும் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் எது தேவையாக இருந்தாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.